அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் இல்லை. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய நாள் வந்து மே பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்புன்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு ஒரு தகவல். நாளை தினம் மே பதினெட்டாம் தேதி சிறப்பு வணிகம் நடைபெறப்போது, ஸ்பெஷல் ட்ரேடிங் டே. அதனால் வந்துட்டு நாளை தினம் வந்துட்டு ஒன்பது பதினை அதாவது ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை ஒரு செஷன் இருக்க போகுது. பத்து மணி வரை ஒரு செஷன் இருக்க போகுது. அதுக்கப்புறம் பதினொன்று முப்பதுலேருந்து ஒரு செஷன் இருக்க போகுது. நாளை தினம் பங்கு சந்தை இருக்குது. அதனால் அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரத்தை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ நேரம் ஏழு மணி மூணு நிமிடங்கள் முப்பத்தி நான்கு வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தொம்போது மே கான்ட்ராக்ட் இருக்குது. இப்போது நம்ம வணிகம் எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு ப்ரிடிக்ட் பண்ண தெரியணும். அப்போது நேற்றைய முன்பகுதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழ் இறக்கமாக கொண்டு வந்திருக்காங்க. பின்பகுதி இரண்டாம் பகுதி வந்து செங்குத்து ஏற்றம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செங்குத்து ஏற்றம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது செங்குத்து ஏற்றம் இவங்க ஆப்ரேட் பண்ணி கொண்டு வராங்களா கொண்டு வரலையா அப்படிங்கிறது நம்மளுக்கு அடுத்த பிரச்சனை. இது வந்து ஒர்ஸ்ட் மார்க்கெட் அப்படின்னு நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிறத நம்ம முதல்ல யோசிக்கணும். பங்கு சந்தை அப்படிங்கிறது நம்ம எதிர்பாராமல் இருக்கிறது நடப்பது தான் பங்கு சந்தை. அதனால் வந்துட்டு எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு தெரிந்து தான் நம்ம வந்துட்டு எப்படி வந்து ஒரு அறுவை சிகிச்சைக்காக நம்ம வந்து அவ மருத்துவமனைக்கு போகும்போது அவங்க வந்து எது வேணாலும் நடக்கலாம், அதாவது அவர் உயிர் பிழைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது, இறப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உங்களுடைய உறவினர் யாராச்சும் கையொப்பம் இடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எதுக்குன்னா அவங்க கிட்ட இருக்கிற ரிஸ்க்கை குறைப்பதற்காக. இங்கே பங்கு சந்தையும் நம்மளுக்கு முதல்ல எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் உள்ளேயே வர வைக்கிறாங்க. என்னென்னா இது வந்துட்டு Subject டு ரிஸ்க். அப்போது பங்கு சந்தை அபாயகரமானது அப்படின்னு எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. அப்போ வந்து அங்கே என்ன வேணாலும் நடக்கலாமா இல்லையா? அப்போது இங்கே குட் மார்க்கெட் ஒர்ஸ்ட் மார்க்கெட் அப்படின்னு பிரிக்கிறாங்க. எப்படின்னா நம்மளுக்கு லாபம் வந்துடுச்சுன்னா, நம்ம நினச்சது மட்டும் நடந்துடுச்சுன்னா குட் மார்க்கெட். நம்ம நினச்சது நடக்கலை, ஒரு வயலண்ட் பிஹேவியர் அல்லது நட்டமாயிருச்சு, நம்மளுக்கு நட்டமாயிருச்சுன்னா அது ஒர்ஸ்ட் மார்க்கெட். நேற்று யோசிச்சு பாருங்க, நேற்று முற்பகுதி மட்டும் ஒருத்தர் வர்த்தகம் பண்ணியிருக்கார், புட் ஆப்ஷனை ட்ரேட் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க எடுத்துக்காட்டுக்காக. அவருக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும். அவருக்கு என்ன மார்க்கெட் இது? ஒரு குட் மார்க்கெட். இரண்டாம் பகுதி அவர் மார்க்கெட்டை பார்க்கவே இல்லை, அதன் தாக்கம் அது தெரியாது, யாருக்கு தெரியாது. அதே மாதிரி ஒருவர் இரண்டாம் பகுதியில் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஒரு எடுத்துட்டு கால் ஆப்ஷனை எடுத்துக்கலான்னு அவருக்கு ஏதோ தோன்றியிருக்கு, அவர் எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு என்ன அர்த்தம்? இந்த இந்த தாக்கம் எதுவுமே அவருக்கு தெரிஞ்சிருக்காது. முற்பகுதியில் ஏற்பட்ட தாக்கம் அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவர் பார்க்குறதே இரண்டு மணிக்கு மேலே. அவர் கால் ஆப்ஷன் எடுத்ததிலிருந்து ப்ராஃபிட்னா அவருக்கு என்ன மார்க்கெட் அது? Good market. ஆனால் எப்போ ஒர்ஸ்ட் மார்க்கெட், எப்போ பேட் மார்க்கெட் அப்படின்னாலும் தெரியுதுன்னா, முழு நேரம் சந்தை அமர்ந்து உட்காந்து பார்த்துட்டு மார்க்கெட் கீழே போனால் புட் ஆப்ஷன், மார்க்கெட் மேலே போனால் கால் ஆப்ஷன், மார்க்கெட் கீழே போனால் புட் ஆப்ஷன், திருப்பி மார்க்கெட் மேலே போனால் கால் ஆப்ஷன் மாற்றி மாற்றி செஞ்சிட்ருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு தான் இது வந்து என்ன மேலே நடக்கிறனால இப்போ மார்க்கெட் எப்போவுமே நம்மளோட பிஹேவியர் என்னென்னா, மார்க்கெட் கீழே போனதுக்கப்புறம் தான் புட் எடுப்போம், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கால் எடுப்போம், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் புட் எடுப்போம், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கால் எடுப்போம். அப்போ என்ன நடக்கும்? இது வந்து முழுமையாக அவங்களுக்கு நட்டம் தான் ஏற்படும். அப்போது எந்தெந்த இடத்துல, அப்போது ஒரு சப்போர்ட் இடத்துல சின்ன ரிஸ்க் எடுக்கணும், ரெசிஸ்டன்ஸ் இடத்துல சின்ன ரிஸ்க் எடுக்கணும், அப்படித்தான் இது பண்ணணும். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முந்தைய லோவை பிரேக் பண்ணி கீழே போயாச்சுன்னா இது செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அப்படித்தான் நம்ம எடுத்து ஆகணும். இப்போ இது மார்க்கெட் கீழேயே போயிருந்தா காலையில் போட்ட மார்க்கெட் மேலே போக தொடங்கினாங்க, கீழே வந்தாங்க, கீழே வரும்போது காலையில் போட்ட லோவை பிரேக் பண்ணிட்டாங்க, இதுவரை இருக்கிற லோவை பிரேக் பண்ண கீழே தான் போகணும். ஆனால் போகலையே. அப்போ சந்தை என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பி ஏற தொடங்கியிருக்காங்க. அப்படின்னா நம்மளுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு இம்பேக்டட் அப்படின்னா இந்த இடத்துல புட்டு செல்லர் அப்படிங்கிறவங்க பயப்படவே இல்லைன்னு அர்த்தம். அப்போ கால் செல்லர் புட் செல்லர் பயப்படலைன்னா கால் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணி தான் ஆகணும். ஏனென்றால் அவர்களுக்கு மார்க்கெட் கீழே போகலைன்னா கீழே போயிட்டு இருக்கிறதுக்கு தான் கால் செல்லருக்கு ப்ராஃபிட் வரும். மார்க்கெட் கீழேயே போகலை, சைடுவேக்குள்ளே இருந்துட்டாலும் தப்பிச்சுக்கலாம். சைடுவேல இல்லாமல் வந்து ஒரு செங்குத்து பயணம் கிடைக்குதுன்னா அப்போ வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய செல் அடித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை உயர தொடங்கிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய கவரிங், அதுவும் இறுதி நேரத்தில், இதை நன்றாக யாரெல்லாம் உணர்ந்து பார்த்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்துட்டு சந்தை இறுதி நேரத்தில் ஒரு செங்குத்து பயணம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இது டிமாண்டுனாலேயோ டிமாண்ட் இல்லையோ ஆக மொத்தம் ஒரு ஏற்றம் இருந்திருக்கு. அது என்ன ஆயிருக்குன்னா லோ டு ஹையாக வந்திருக்கு. லோ டு ஹைனா நானூறு புள்ளிகள், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
லோ டு ஹை அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது புள்ளிகள், நம்ம நானூறு புள்ளிகள்னு ரவுண்டாக பண்ணாலும் இரநூறு புள்ளிகள்ங்கிறது பிரேக் ஈவன் பாயிண்ட். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி இரண்டு அப்படிங்கிறது, அதாவது இங்கே பார்த்துக்கோங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ இரநூறு புள்ளிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது அல்ல ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதற்கு கீழே போகாத வர சந்தை இது வரை வந்து ஒரு நேற்றைய தாக்கம் இருக்கக்கூடிய இடம். அதில் பகுதி அப்படின்னா நூறு புள்ளி. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பது அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போது இந்த இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு நானூற்றி முப்பது வரை வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பையிங் இதாக இருக்கும். அந்த பையிங்க்கு உடையணும் அப்படின்னாலே இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பதுக்கு கீழே இருந்து இருபத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பது, அதுவும் பெரிய செல்லிங்னால சொல்ல முடியாது. இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதுக்கு கீழே இருக்கிற வரை தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த தாக்கம், ஏற்றத்தோட தாக்கத்தையே கட்டுப்படுத்த முடியும். அப்போ இன்றைய ஹை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், இன்றைய ஓப்பன் அப்படிங்கிறது முக்கியம், இது தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல புட் ஆப்ஷனை உடனே வர்த்தகம் பண்ணலாமா அப்படின்னா கொஞ்சம் கேள்வி குறித்த புட் ஆப்ஷனில் வந்து சரிய பெரிதாக ஒன்று கிடைக்காது. ஆனால் நம்மளுக்கு வந்து தாக்கம் அப்படிங்கும்போது இப்போ இங்கிருந்து மேலே போகலைன்னா கீழே தானே வந்தாகணும். அப்போ ஒரு நாளோட ரேஞ்ச் நூற்றம்பது புள்ளிகள் அப்படின்னா அப்போ நூற்றம்பது புள்ளிகளோட ஃபுல்ஃபில் பண்ணணுமே. அப்போ அதற்குண்டான தாக்கத்துக்கு நீங்கள் வர்த்தகம் பண்ணணும். அப்போ ஒன்பது பதினைந்துலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே ஒரு பத்து மணி, பன்னெண்டு மணி, ரெண்டு மணின்னு சொல்கிறோம். எப்படியெல்லாம் வியாபாரம் நடக்குது, நம்ம நினச்சது எந்த நேரத்தில் அதிகமாக நடக்குது, அதிகமான சக்ஸஸ் கிடைக்குது, அதிகமான ஃபெயிலியர் கிடைக்குதுன்ட்டு இந்த நேரத்தை நீங்கள் பிரித்து இது பண்ணணும். நீங்கள் ஒரு பிரேக் அவுட் ஆகுதுன்னா அந்த பிரேக் அவுட் வந்து ஒரு பத்து மணிக்கு பிரேக் அவுட் ஆனால் என்ன தாக்கம் இருக்குது, ரெண்டு மணிக்கு தாக்கம் இருந்தால் எப்போவுமே ஒரு பிரேக் அவுட் வந்து ஒரு ரெண்டு மணியோ ரெண்டு முப்பதுக்கோ நடக்கிற தாக்கம் வந்துட்டு எண்பது சதவீதம் வந்து சக்ஸஸை கொடுக்கும், இருபது சதவீதம் தான் ஏமாற்றத்தை கொடுக்கும். அதை நல்லா நீங்கள் புரிஞ்சு பார்த்து நீங்கள் வணிகம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிகமான வெற்றியின் தாக்கம் கிடைக்கும். அதனால் இது உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். அது போக நம்மளுக்கு வந்துட்டு நேற்றைய தினம் வந்து நம்மளுக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்திருக்கு. அப்போ இந்த இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படின்னாலே ஒன்று சந்தையை இன்னைக்கு சைடுவேக்குள்ளே கொண்டு போகிறக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கலாம். அதே மாதிரி ஒருமுக பயணம் ஒன் சைடு மார்க்கெட்டும் இருக்கலாம். ஆனால் வாய்ப்பு வந்து சைடுவே மார்க்கெட்டுக்கு தான் அதிகமான வாய்ப்பு. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட நிஃப்டி நேற்று ஏறியாச்சு. அதனால் நிஃப்டியை வந்துட்டு ஸ்லோ டவுன் பண்ணி பேங்க் நிஃப்டிக்கு இன்றைக்கி இம்பேக்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அல்லது நேற்று பேங்க் நிஃப்டி பெருசாக இருக்கனால நிஃப்டி பேங்க் நிஃப்டியை ஒட்டுமொத்தமாக இறக்கலாம். இல்லை இன்றைக்கி வந்துட்டு பேங்க் நிஃப்டி ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இன்றைக்கி வந்து சந்தை வெள்ளிக்கிழமைனால எப்போவுமே வந்து ப்ரீமியம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கனால ரேஞ்ச் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அது அர்த்த மணியோட இடத்த வச்சு நம்ம பார்த்துக்கலாம்.
நான் இங்கே போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்க விரும்பலை, நான் முழுக்க முழுக்க ரேஞ்ச் அடிப்படையில் பார்க்க விரும்புகிறேன். ஆப்ஷன் ப்ரீமியத்தோட அட் the money range மட்டும் நான் பார்க்க விரும்புகிறேன். இப்போ இருபத்தி ரெண்டு நானூறு, இது வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ப்ரீமியம் வீக்லி ப்ரீமியம்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீக்லி ப்ரீமியத்தோட அடிப்படையில் ஏடிஎம் நான் பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய், இது நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய். அப்போ இங்கிருந்து நூற்றி நாற்பத்தி நாலு கழிச்சா இருபத்தி ரெண்டு முந்நூறு, முந்நூற்றி அஞ்சு வரும். நான் முந்நூறுன்னு எடுத்துட்டேன். இங்கே மன்னிக்கும், இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு, அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இங்கே வந்து மைனஸ் நூற்றி ஐம்பத்தஞ்சு, அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இந்த ஜோன் நம்மளுக்கு இருக்கிறதுக்கு உண்டான இம்பேக்டட் இருக்குது. அதனால இது வீக்லி ஃபியூச்சர்ஸுக்கும் பொருந்தும், அதே மாதிரி ஸ்பாட்டுக்கும் பொருந்தும். இது இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பது நடுநிலை புள்ளியாக இருக்க போகிறது. இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபாரம் இருக்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருக்குது, அது ஒரு வருத்தம் அளிக்கிறது. இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைய வர்த்தகத்தோட இதுக்கு பார்த்துட்டு முடிவு செஞ்சுக்கோங்க. பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி வந்து இப்போ நாற்பத்தி எட்டாயிரம் அட் the மணியாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு இது முந்நூற்றி அறுபத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தி மூணு, அப்போ இருபது ரூபா தான் டிஃப்ரெண்ட். அப்போ நாற்பத்தெட்டாயிரத்தி இருபதுல தான் இருக்குது. அப்போ நாற்பத்தெட்டாயிரம் கால் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு, இந்த நாற்பத்தெட்டாயிரம் மைனஸ் முந்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்னா ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்தி ஒரு அறநூற்றி ஐம்பது, நாற்பத்தி ஏழாயிரத்தி. அப்போ நாற்பத்தி ஏழு அறநூற்றி ஐம்பதுல இருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற வரை நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னா இந்த ரேஞ்ச் இருக்குது. அப்போ இந்த நாற்பத்தெட்டாயிரத்தி நடுநிலையாக வைத்து நம்ம பார்க்க வேண்டும். இதற்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுங்க. நேற்று வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட க்ளோசிங் அப்படின்னு பார்த்துட்டா நம்மளுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அப்போ ஒரு ஐம்பது பாயிண்ட் தான் நம்மளுக்கு ப்ரீமியத்தில் இருக்குது. அதனால் சந்தையை பொறுத்தவரை நீங்கள் அதில் எப்படி எல்லாம் வணிகம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எல்லா நேரத்துலையும் எல்லா முதலீடையும் நம்ம வியாபாரம் பண்ண முடியாது. சின்ன குழந்தைகளாட்ட வந்துட்டு பார்த்த பொம்மைகளெல்லாம் தேவையா தேவையில்லையான்னு தெரியாது. ஆக மொத்தம் பொம்மை கடைக்கு போயாச்சுன்னா பொம்மைகளை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு உங்களுக்கு பிரித்து பாருங்கள். ஒன்பது பதினைந்தில் இருந்து பத்து பன்னெண்டு ரெண்டு மூணு முப்பது எந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரம் பண்ணால் சக்ஸஸ் கிடைக்கிது, ஃபெயிலியர் அதிகமாக கிடைக்கிது, என்ன ஸ்ட்ராட்டஜி எந்த டயத்தில் ஒர்க் பண்ணும். இப்போ பிரேக் அவுட்டை நீங்கள் எல்லா நேரம் பிரேக் அவுட்டு நீங்கள் பண்ண ப வியாபாரம் பண்ண போது five minute break out, fifteen minute break out, one hour break out, four hour break out, day break out, weekly break out நிறைய இருப்பீங்க. அதில் யோசிச்சு பாருங்கள், ஒரு டேவோட பிரேக் அவுட் ஆகாமல் நீங்கள் அதுக்குள்ளேயே அதை நேற்றைய ஹையோ நேற்றைய லோவோ கட் ஆகாமல் ஒரு ஐந்து நிமிட பிரேக் அவுட்டெல்லாம் எடுத்து பாருங்கள், அதிகமான உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்காது. நீங்கள் பண்ணியிருப்பீங்க, ஆனால் ஏதோ ஒரு நாள் நடக்கும்போது அது நம்மளுக்கு நல்லா நடக்கிற மாதிரி தோணும். ஆனால் எந்தெந்த நாளில் எந்த மாதிரியெல்லாம் இருந்தா அப்படிங்கிறத நீங்கள் பிரித்து பார்க்கணும். அப்போ டே பிரேக் அவுட் எடுக்கிறீங்க, அப்போ வீக்லி பிரேக் அவுட் ஆகாத இடத்துல போய் டே பிரேக் அவுட் எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்காது. அதெல்லாம் நீங்கள் வந்து உணர்வு பூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வர்த்தகம் வர்த்தகம் செய்ய முடியும். நீங்கள் வந்துட்டு இதற்குள்ள டிகேங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதை மறந்துடாதீங்க. நம்மளுக்கு நம்ம நினச்சது அப்போவே நடக்கணும். நம்ம நினச்சது காலதாமதமாக நடந்ததா அதற்கு உண்டானது டிகே தான். அதனை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.